ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற recipe பூரணம் puttu எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது கடலைப்பருப்பு பூரண puttu. ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு நூறு கிராம் எடுத்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒன் ஹவர் ஊற வச்ச பிறகு ஒரு குக்கரில் கொஞ்சமாக வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க, நாறு நானூறு கிராம். அதில் வந்து சால்ட்டு கொஞ்சமாக தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாட்ரு தெளித்து நீங்கள் வந்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த மாவில் ஈரப்பதம் இருக்கிற வரையும் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இதே மாதிரி எடுத்துக்கணும். இப்போ வந்து கையில் பிடிச்சா உருண்டையாட்டம் நல்லா வரணும். பிடிச்சா அது மாதிரி இருக்கணும். இந்த இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து மாவு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இட்லி பிளேட்டில் ஒரு கிளாத்தில், ஒயிட் கிளாத்தில் நல்லா வா ஒயிட் கிளாத் நல்லா வாஷ் பண்ணிட்டு அதில் எடுத்துகிட்டு நீங்கள் இட்லி பானையில் வச்சு இட்லி பிளேட்டில் வச்சுட்டு அப்புறம் வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளவு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை நல்லா மெல்ட் ஆகிற வரையும் நல்லா உருக்கிக்கோங்க. உருக்கிட்டு நீங்கள் வந்துட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசி மண் எதுவும் இல்லாமல் எடுத்துக்கோங்க. வெல்லம் வெல்லம்னா நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மெல்ட் ஆகிற வரையும் நல்லா வந்து காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த பூரணம் வந்து கொழுக்கட்டை செய்யலாம், சுழியும் செய்யலாம். இந்த பூரணத்துலேயே போலி செய்யலாம். இந்த ஒரு recipe வச்சு நம்ம வந்து பல recipe செய்யலாம் இந்த பூரணத்தை வச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச வந்து பு puttu மாவு வந்து ரைஸ் ஃப்ளார் வந்து நல்லா வெந்துச்சு. அதை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து தொட்டு பார்த்தா அதை வந்து கையில் ஒட்டாமல் வரணும். அதான் வெந்துட்டுன்னு அர்த்தம். ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து உதுத்து விட்டு உதுத்து விட்டுக்கோங்க.
அந்த பாகை ரெடி பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். துருவிய தேங்காய் ஒரு கப் நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தேங்காய் வேகிற வரையும் இது வெந்தால் நீங்கள் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து வச்சு ஸ்டோர் வச்சுருந்து கூட நம்ம வேறு recipe செஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வெந்துச்சு. தேங்காய் வெந்து நல்லா வெந்துட்டால் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் பூரணம். இப்போ வந்து கடலப்பருப்பு வெந்துடுச்சு இல்லையா, அதை வந்து வேக வச்சோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் மசித்து எடுத்துக்கோங்க. ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு அதோட வந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பாகும் தேங்காவும் மிக்ஸ் பண்ணி பாகு ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த கடலப்பருப்பு தேங்காய் எல்லாம் ஒன்று சேர்ந்து வெல்லம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரையும் இதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவு இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். அடுத்தது இந்த மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, puttu மாவு, அது வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து உதுத்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. puttu மாவு நல்லா அந்த நெய்யோட அந்த மாவு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பூரணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இரநூறு கிராம் தான் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அடுத்த ஒரு செட்டு இருக்குது. இது வந்து பூரணம் கொஞ்சம் ஆற வச்ச பிறகு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணிட்டேன், கையால் மிக்ஸ் பண்ணிட்டேன், சுட்டுடுச்சு. இப்போ வந்துட்டு நீங்கள் ஆற வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த puttu, ஹெல்த்தியும் கூட. நீங்கள் வந்து ப்ரௌன் ரைஸில் கூட நீங்கள் செய்யலாம். ப்ரௌன் ரைஸ் மாவு இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் செய்யலாம். இதே மாதிரி அந்த பூரணம் வந்து அந்த மாவு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து விடுங்க.
நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நீங்கள் வந்து அடுத்தது கொஞ்சம் நெய் ஊற்றி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் இப்படி தான் puttu ரெடி பண்ணுவோம். எனக்கு எங்கள் அம்மா இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. puttu ரெடி ஆயிடுச்சு, டேஸ்டியான puttu ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த கடல முழு கடலைப்பருப்பும் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும். சூப்பரான டேஸ்டியான puttu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.